நமது எஸ்பிஓ நிறுவனத்துலேருந்து நம்ம மற்ற இதர பேமெண்ட்டுகளெல்லாம் ஒரே இதாக அப்ளிகேட்டட் வேலெட்டுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. சார் நேற்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். டெலகிராமில் நோட்டீஸ் போர்டு, நம்ம எல்லாருமே இந்த நோட்டீஸ் போர்டு தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம எவ்வளோ காலம் இந்த நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவுக்கு நமக்கு நன்மைகளும் நடக்கும். நம்ம கம்பெனி நமக்கு நிறையா நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க, இந்த இருக்குது நோட்டீஸ் போர்டு, டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே லாகின் போர்ட்டல் HTTP sports portal இருக்கும். இதை டச் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், லிங்க் வந்துடும். இந்த லிங்க்கு தான் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். இந்த லிங்க்கில் உள்ளே போயிட்டோம். லோட் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆகிடுச்சு, லாகின் வந்துருச்சு. நம்ம இப்போ இந்த லாகின் டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம user password, profile ID, login profile ID, password, நம்ம ப்ரொஃபைல் ஐடியும் பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நம்ம இந்த ஐடி இப்போ போடுறோம். ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே லைட்டாக ரோல் பண்ணுறோம். மேலே ரோல் பண்ணிக்கிட்டே போனோம்னா டேஷ்போர்டு இருக்கும். டேஷ்போர்ட் டச் பண்ணுங்கள். டேஷ்போர்ட் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வரும், வருதுங்களா? இதில் இந்த ஐடிக்கு நீ பேமெண்ட் ஃபுல்லாக ஏற்றவே இல்லை, அவங்க ஏற்றுறவங்களே இதாகிடுச்சு. டாஸ்க் வேலட்டுன்னு போட்டிருக்குங்களா, 1650. இதை நம்ம எப்படி இந்த அப்ளிகேட்டட் வேலட்டுக்கும் வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுங்கிறது இப்போ பார்க்குறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க. வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கா? அப்கிரேட் பிளான் ரெக்வஸ்ட்டு கீழே வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்கும். இந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் நம்ம டச் பண்ணுறோம். வந்துருச்சுங்களா? அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இதில் போயிட்டு போட்டுருங்களா? சூஸ் the wallet, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணும்போது போனஸ் வேலட்டா, டாஸ்க் வேலட்டா, welcome போனஸான்னு கேட்கும். இதில் நம்ம என்ன பண்ணுறோம்? டாஸ்க் வேலட் டச் பண்ணுறோம். 1650 இருக்குங்களா? இது அப்படியே கீழே இங்கே நம்ம ஃபில் பண்ணுறோம். என்டர் the amount 1650. Okay, பண்ணிட்டீங்களா? செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
Okay, amount transfer successfully allocated account வந்துருச்சுங்களா? Okay, நம்ம அப்படியே கீழே கீழே ரோல் பண்ணிட்டே வந்து நீங்கள் டேஷ்போர்டுக்கு வந்துடுங்க. டேஷ்போர்ட் டச் பண்ணிட்டீங்கன்னா மேலே ஏற்றுங்களேன், அப்ளிகேட்டட் அக்கௌண்ட் பேலன்ஸ் 1673 வந்துருச்சுங்களா? இந்த மாதிரி டாஸ்க் விளையாட்டில் இருக்க அமௌண்ட்டும் இதில் இதே மாதிரி ஏற்றிக்கலாம். இந்த அமௌண்ட் இன்ட்ரோ போனஸ், இந்த அமௌண்ட் ஃபுல்லாமே நீங்கள் ஒரே மெத்தடில் அப்ளிகேட்டட் விளையாட்டுக்கு ஏற்றிக்காங்க. ஒரு வாரம் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம எல்லாருமே அப்ளிகேட்டட் வேலெட்டுக்கு ஏற்றிக்கணும். இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு அந்த அமௌண்ட் ஃபுல்லாமே ஜீரோ ஆயிரும். நம்ம எப்போ உள்ளே போனாலும், லாகின் பண்ணி உள்ளே போனாலும் நம்ம லாக் அவுட் பண்ணி தான் வெளியில் வரணும். லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிட்டு இன்ட்டு கொடுத்துருங்க. நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா?